இங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட மாம்பழங்கள் அமெரிக்காவில் தடுத்து நிறுத்தப்பட்டு கடைசியில் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பலரும் அது சம்மந்தமாக நிறைய கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. சார், இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த பிரச்சனையில் முழுக்க முழுக்க ஏற்றுமதியாளர் சைடு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதை நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இப்போ அதில் அடுத்த அப்டேட் வந்திருக்குது. அதாவது இந்திய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்க அதிகாரிகள் வந்து அந்த ப்ராசஸிங் ப்ரோட்டோக்காலை கரெக்டாக ஃபாலோ பண்ணலை, அதனால தான் வந்து இந்த பிரச்சனை உண்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ப்ராசஸிங் கதிர்வீச்சு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, நடக்கக்கூடிய அந்த யூனிட்டில் அந்த அமெரிக்க அதிகாரிகள் இந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணலை அப்படின்றத அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்க உயர் அதிகாரிக்கு சொல்லிட்டாங்க. அதை இங்கேயே சொல்லியிருந்தா அந்த ப்ரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணாத அந்த கன்சைன்மெண்ட்டை திருப்பியும் அவங்க அந்த கதிர்வீச்சு ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வந்து அதை ப்ராப்பராக பண்ணியிருந்தால் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ப்ராசஸிங் யூனிட்டில் அதை பற்றி பேசலை, எக்ஸ்போர்ட்டர்கிட்ட அதை பற்றி பேசலை, நேரடியாக யூஎஸ்க்கு தகவல் சொல்லிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரோட்டோக்காலை வந்து சரியாக ஃபாலோ பண்ணாதனால சில கன்சைன்மெண்ட்டில் வந்து பிரச்சனை வரலாம், நீங்கள் அதை அங்கே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து அங்கே போய் மாட்டிக்கிடுச்சு. அஞ்சு லட்சம் டாலர் இழப்பு, கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு. இந்த இழப்பை சந்திக்கிறது யார்? இந்திய ஏற்றுமதியாளர்கள். ஆனால் இந்த இழப்புக்கு காரணம் யார்? அமெரிக்க அதிகாரிகள். அவங்க அவங்க வேலையை ஒழுங்காக செய்யாததுனால. ஸோ இந்த பிரச்சனை எப்படி போய் முடியும் அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் அந்த யூனிட்டில் ஃபர்தராக மேங்கோஸ் வந்து ப்ராசஸ் ஆகி எக்ஸ்போர்ட் ஆகி அதுவும் அமெரிக்காவில் கிளியர் ஆகி நாட்டுக்குள்ளே சேல்ஸுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த பதினஞ்சு கன்சைன்மெண்ட் வந்து எனக்கு டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதுனால பணத்தை இழந்து நிற்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு யார் பொறுப்பு? அந்த விவசாயிகள் அல்லது அந்த பர்டிகுலர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான ஒரு காம்பன்சேஷன் வழங்கப்படும் அப்படின்றதான் கேள்வி. இந்த மாதிரி அமெரிக்க அதிகாரிகள் நாங்கள் ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணலை அப்படின்றத அவங்க உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்ததுனால அமெரிக்க அரசாங்கம் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு ஏதாவது செய்யுமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இது ரொம்ப ஒரு இடியாப்ப சிக்கல் தான். இது என்ன நடக்கும்னு தெரியல, பார்ப்போம். நான் இது சம்மந்தமாக செய்தி வந்ததுன்னா அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் இது வந்து எனக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள், இந்த மாதிரி சிக்கல் எதிர்காலத்தில் உண்டாச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்ட்டு. ஸோ அதை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அது சம்மந்தமான செய்திகள் வர வர நான் வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். இந்திய அரசே வந்து இதைத்தான் அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, இது அமெரிக்க அதிகாரிகள் அந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணதுனால தான் ஏற்பட்ட ஒரு தவறு. அதையும் அவங்க இங்கே சொல்லாமல் அங்கே சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் வரும், பார்க்கலாம்.